ஓட்டிங்கை அதிகரிக்கிற வகையில கர்நாடகாவில் ஓட்டல், பார், வர்த்தக நிறுவனர்கள் பலவித அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. குறிப்பா இலவச பீர், இலவச உணவு போன்ற அறிவிப்பு வாக்காளர்களை ரொம்பவே கவர்ந்திருக்கு. நாடாளுமன்ற தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இன்னைக்கு நாடு ஃபுல்லா இருக்கிற 13 மாநிலங்கள்ல நடந்துட்டு வருது. மொத்தம் 88 தொகுதிகள்ல நடக்கிற வாக்குப்பதிவுல காலையில இருந்து வாக்காளர்கள் ரொம்பவே விறுவிறுப்பா தங்களோட ஜனநாயக கடமையை ஆற்றிட்டு வராங்க. தமிழகம் உள்ளிட்ட 102 தொகுதிகள்ல லாஸ்ட் 19ஆம் தேதி தேர்தல் நடந்தது. இந்த தேர்தல்ல வாக்கு சதவிகிதம் ரொம்பவே குறைவா காணப்பட்டுச்சு. வெயிலோட தாக்கம் அண்ட் வாக்களிக்க விரும்பாத நிலையே நீடிச்சிட்டு இருந்தது. தமிழகத்துல மட்டும் சுமார் 1 கோடிக்கு மேல வாக்குகள் செலுத்தல அப்படின்ற ஒரு புள்ளி விவரம் கூட வெளியாயிடுச்சு. இந்த நிலையில வாக்குப்பதிவை அதிகரிக்கிற வகையிலையும் வாக்காளர்களுக்கு ஆர்வத்தை தூண்டுற வகையிலையும் நிறைய ஹோட்டல்கள் அண்ட் வர்த்தக நிறுவனங்கள் புதிய வகை ஆஃபர்களை அறிவிச்சிருக்காங்க. அந்த வகையில வாக்காளர்கள் தங்களோட வாக்காளர் வாக்கு செலுத்தியதற்கான அடையாள my and அடையாள அட்டையை காண்பிச்சா அவங்களுக்கு இலவசமா சுட சுட பட்டர் தோசை, கீ ரைஸ், பழச்சாறுன்னு வாக்காளர்களை ஊக்கப்படுத்த ஆஃபர்களை அள்ளி தெளிச்சிருக்காங்க. இதே போல wounderla நிறுவனம் புதிய ஆஃபரை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தா வாக்குப்பதிவு தினத்தன்னைக்கு வாக்கு செலுத்திட்டு அதோட அடையாளத்தை காமிச்சிட்டா 10ல இருந்து 15% வரைக்கும் ஃபீஸ்ல தள்ளுபடி கொடுக்கப்படும் அப்படின்னு wounderla தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஆஃபரை விட புதிய வகை சலுகை கர்நாடகாவில் இளைஞர்கள் மத்தியில ரொம்ப பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அது என்னன்னு தெரியுமா? குறிப்பா ஹடுபீசனஹள்ளியில அமைஞ்சிருக்கிற டெக் ஆஃப் பியூரிஸ் அப்படின்ற பேர் கொண்ட தனியார் மதுபான கூடம் ஒரு புது அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுபடி பார்த்தா இன்னைக்கு 20ஆம் தேதி நடக்கிற தேர்தலில் ஓட் பண்ணிட்டு 27ஆம் தேதி மதுபான கூட்டத்துக்கு வர முதல் 50 நபர்களுக்கு இலவசமா பீர் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த நியூஸ் இப்போ Bengaluru மக்கள் மத்தியில வேகமா பரவிட்டு வருது. அது மட்டும் இல்லாம Bengaluru என்று பதுங்கா சாலையில இருக்கிற நிசர்கா கிராண்ட் ஹோட்டல்ல வாக்களிச்சுட்டு வாக்களிச்சதற்கான அடையாளத்தோட வரும் மக்களுக்கு இலவசமா கர்நாடகா ஸ்பெஷல் பென்னி காளி தோசை, நெய் லட்டு அண்ட் ஜூஸ் வழங்குறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது போன்ற அறிவிப்பு இளம் வாக்காளர்கள் மத்தியில ரொம்ப பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு.